ஹாய், வீடியோஸ் பார்க்குற எல்லோருக்கும் வணக்கம். உங்கள் Lovely Chef உங்கள்கிட்ட அருமை ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வீடியோஸில் என்ன பார்க்க போகிறோம்னா எள்ளை பற்றி தான் அவங்க பார்க்க போகிறோம். என்னென்னா இந்த எள்ளு வந்து பயிரிட்டு அதை காய வச்சு அதை தூத்தி இதுலேருந்து என்ன கிடைக்கிதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த எள்ளுலேருந்து தாங்க நல்லெண்ணெய் கிடைக்கிது. நல்லெண்ணெய் வந்து எள்ளுலேருந்து நல்லெண்ணெய் கிடைக்கிது. அப்போனா அந்த காலத்தில் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறாங்க. அந்த நல்லெண்ணெயில் சமையலுக்கு யூஸ் பண்ணால் அவ்வளோ ஹெல்த்தியானது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் கூட சம்டைமு வாயில் வச்சு குப்புளிக்குன்னு சொல்லுவாங்க. நல்லெண்ணெய் குடித்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நல்லெண்ணெய் தேய்ச்சி குளித்தா நல்லா குளிர்ச்சின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ நல்லெண்ணெயில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த நல்லெண்ணெய் இந்த எண்ணெயை வந்து எப்படி உற்பத்தி பண்ணுறாங்க, எப்படி எள்ளை காய வச்சு இந்த வந்து போய் ஒரு ஆயில் மில்லில் போய் இந்த எள்ளை ஆட்டி எப்படி கொண்டுட்டு வராங்கன்னு காமிக்கிறேன். இதை வந்து எப்படி எள்ளை வந்து நட்டு எப்படி காய வச்சு எப்படி கொண்டுட்டு வராங்கன்னு வீடியோஸ் பார்க்கலாம். வாங்க வீடியோஸ் பார்க்கலாம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாமா? உணவே வருது. Thank you. என்ன பார்க்க போகிறோம், எள்ளை பற்றி பார்க்க போகிறோம். எள்ளோட வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணாங்க, வயலில் வந்து டிராக்டர் போட்டு உழுது போட்டு நல்லா உழுது போட்டுட்டு தெளிச்சு விடுவாங்க. ஒரு அரை ஏக்கருக்கு வந்து 1 கிலோ எள்ளு தெளிச்சு விடுவாங்க. அதுக்கு ரொம்ப தேவைப்படல. ஏன்னா இது வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்க பயிர் வந்து இந்த பயிர் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்குது. தள்ளி தள்ளி இருந்தால் தான் அது நல்லா காய் வச்சு நல்லா நம்மளுக்கு நிறைய கிடைக்கும் அந்த எள்ளு. அதனால் என்ன பண்ணுறாங்க, எட்ட எட்ட பிடிச்சி களை எடுப்பாங்க. அப்புறம் வந்து ஏதாச்சும் அதுக்குள்ளது ஏதாச்சும் பூச்சி அடிக்கிறதுக்கு இது பண்ணுவாங்க. இது வந்து இதுலேருந்து தான் நல்லெண்ணெய் ரெடி வருது. நல்லெண்ணெய் வந்து எப்படின்னா அப்போனா ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ண மாட்டாங்க. நல்லெண்ணெய் வந்து அவ்வளோ ஹெல்த்தியானது, உடம்புக்கு ரொம்ப நல்லது, உங்களுக்கு தெரியும் எல்லாத்துக்கும். அப்போ இப்போ தான் வந்து எல்லாம் ரீஃபண்ட் ஆயில் அப்படி இப்படி உடம்புக்கு ரொம்ப இதாக இருக்குது. இது எப்படி பயிரிட்டு எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னு நான் உங்களுக்கு வீடியோஸில் காமிக்கிறேன். இப்போ நான் வீடியோஸ் கண்டினியூவாக பார்த்துட்டு இருங்க. இந்த எள்ளோட இதை வந்து நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன், பக்கத்தில் பாருங்கள். இது எள்ளோட இது வந்து எப்படி இது பண்ணுறாங்க. இது வந்து 90 நாட்கள். இது வந்து எப்படின்னா தெளித்து 90 நாட்கள் அறுவடை செஞ்சிடலாம். இது கண்டினியூவாக வீடியோஸ் பாருங்கள். நான் எப்படி அறுத்ததுக்கப்புறம் எப்படி இது பண்ணி எள்ளை கொண்டுட்டு போய் எப்படி ஆட்டுறதுலேருந்து எல்லாமே காமிக்கிறேன். கண்டினியூஸாக வீடியோஸ் பார்த்துட்டே வாங்க. இப்போ எள்ளு அறுத்துட்டு வந்தாச்சு. இந்த எள்ளு அறுத்துட்டு வந்த எள்ளை வந்து இது மாதிரி போர் வைக்கணும். ரவுண்டாக இது மாதிரி போர் வைக்கணும். இது மாதிரி போர் வச்சு ஒரு 5லேருந்து 7 நாள் அந்த வந்து ஒரு படுதா போட்டு மேலே ஒரு படுதா போட்டு இது மாதிரி சுற்றிலும் மூடி வச்சு இது பண்ணணும். அதனால் நல்லா அந்த ஆவி பட்டு இது எள்ளு வந்து அவிஞ்சு போய் அப்படியே காய வச்சோம்னா எள்ளு வந்து தனியாக கொட்ட ஆரம்பிச்சிடும். இப்போ நான் இப்போ காய வைக்கிறதுலேருந்து காமிக்கிறேன். இது மாதிரி எடுக்கணும். தனியாக அந்த போர் இருக்கிறத அப்படியே கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு இதை அப்படியே காய வைக்கணும்.
கீழே ஒரு படுதா விரித்து அதை ஒரு 5 7 நாள் போர் போட்டு அதை கொண்டுட்டு ஒரு புல்லை மாதிரி கொண்டுட்டு வர்றதுக்கு, மக்கள்கிட்ட சேர்க்குறதுக்கு ஒரு விவசாயி எவ்வளோ கஷ்டப்படுறான் தெரியுமா? அதான் ஒரு படத்தில் சொல்லியிருக்காங்கல்ல, ஒரு நாள் விவசாயம் இருந்து பாருங்கள், அதோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக அது உண்மை தாங்க. ஏன்னா அந்த விவசாயம் அந்த ஒரு பொருளை கொண்டுட்டு வர்றதுக்கு இடையில மழை பெஞ்சு அந்த பூச்சி போட்டு பூச்சி அடித்து உருப்படியாக கொண்டு வந்து மக்களுக்கு சேர்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டங்க, உண்மையில சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு விவசாய மகன்கிட்ட கேட்டு பாருங்கள், இல்லைன்னா விவசாயி போய் நேராக கேட்டு பாருங்களேன், நீங்கள் படும்போது தான் தெரியும் அதோட இது. அப்படியே காய வச்சு இதை கீழே தட்டி கொண்டுட்டு வருவாங்கும்போது நான் உங்களை பாருங்கள், வீடியோஸ் பார்த்துக்கிட்டே இருங்க, என்னன்னு சொல்கிறேன். இப்போ எள்ளு காய வச்சுக்கிட்டு இருக்காரு, அவர்கிட்டே சில இது கேட்போம், இதோட இதை பற்றி சொல்லுங்கள் சித்தப்பா. இப்படி தான் காய வைப்பாங்க எள்ளை பாருங்கள், படர்ந்து காய வைக்கிறாங்க தனித்தனியாக.
இங்க பாருங்க, இல்லை.
எள்ளை பாருங்கள், அதை காய வைக்கும் போது இது ஒரு பச்சை இதாக இருக்குது. காயில் காஞ்சதுக்கப்புறம் தான் எள்ளு வந்து ரொம்ப நாள் தாங்கும். எள்ளுக்கு நல்லா எள்ளுனா காய வச்சாச்சு. இது நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். அப்புறமேது இது தட்டும் போது நல்லா ஒரு 4 மணி ஒரு 5 மணி போல் எள்ளை தட்டி எடுப்பாங்க. நான் எடுத்து தட்டும் போது உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? பாருங்கள், அப்படியே பரவலாக காய வச்சுருக்காங்க. ஏன்னா அப்போ தான் அந்த வெடித்து அந்த நல்லா காயும். பாருங்க, ரெண்டாம் நாள் காய வச்சாச்சு, நல்லா காஞ்சிருக்குது. எள்ளு எல்லாம் நல்லா பச்சை இல்லாமல் நல்லா காஞ்சிருக்குது. இது அப்படியே உதறி அந்த எள்ளை தனியாக பிரிக்க போகிறோம். இப்போ தனியாக உதறலாம். உதறன விதமாக நல்லா காஞ்சிருக்கிறதுமா நல்லா சவுண்டு வருது பாருங்கள், சட சட சடன்னு சவுண்டு இது மாதிரி வரணும். எள்ளு காய வச்சு இது மாதிரி சவுண்டு வரும், சட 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 சடன்னு. பாருங்க, காஞ்ச எள்ளோட சவுண்டு எப்படி கேட்குதுன்னு பாருங்கள், சட சடன்னு சவுண்டு இது மாதிரி தான் இருக்கணும். இப்போ அந்த எள்ளு கீழே கொட்ட ஆரம்பிக்கணும். அப்புறமேட்டு தூத்தி இதை எடுக்கலாம். பாருங்கள், காமிக்கிறேன். இது வந்து இது தலையை இருக்கிறத வந்து தூத்தி தனியாக எடுக்கணும். இதுதான் எள்ளு சல்லடை. இதில் தான் சலிக்க போகிறாங்க எள்ளை. இது மாதிரி தான் இருக்கும் ஷேப்பு. பொத்தல்னா இது மாதிரி தான் இருக்கும். எள்ளு சல்லடைங்கிறது இது மாதிரி தான் இருக்கும். வாங்க வீடியோஸ் பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க எள்ளை சலிக்க போகலாம். எள்ளை நல்லா தட்டி தனியாக அந்த எள்ளை மட்டும் தூசி தலைமாக எடுத்தாச்சு. இப்போ இதை சலிக்க ஆரம்பிக்கலாம். பாருங்கள், வீடியோஸ் கண்டினியூவாக பாருங்கள். இது மாதிரி அள்ளி இது மாதிரி பண்ணுவாங்க. பாருங்கள், மேலே இருக்குது இந்த எள்ளு. இந்த எள்ளு கொட்டுது பாருங்கள். அப்படியே பாருங்கள், எள்ளு கீழே கொட்டுது. நல்லா தெளிவான எள்ளாக கொட்டுது பாருங்கள். அப்படியே மலை மாதிரி கொட்டுது பாருங்கள். வாவ், இயற்கையின் அழகே அழகு தாங்க. சூப்பராக கொட்ட ஆரம்பிக்குது பாருங்க. இதுதான் தெளிவான எள்ளு. இந்த எள்ளு இது மாதிரி தெளித்து காய வச்சு இந்த மழையில் நனையாமல் விவசாயிங்க வந்து ஒரு மக்கள்கிட்ட சேர்க்கறது இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இதை வந்து நல்லா காய வச்சுட்டு மறுபடியும் எண்ணெய் ஆட்டை கொண்டுட்டு போவாங்க. நாங்கள் வீடியோஸ் காமிக்கிறேன், அப்படியே வீடியோஸ் பார்த்துக்கிட்டே இருங்க. ஒரு வழியாக எள்ளு தூத்தி காய வச்சு தூத்தி சலிச்சு எடுத்தாச்சுப்பா. ஒரு விவசாயம் இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டுட்டு வர்றது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா ஒரு நாள் விவசாயியோட இருந்து பாருங்கள், அதோட கஷ்டம் தெரிஞ்சு பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. உண்மை தாங்க. ஒரு சைடு பார்த்தா மழை வர மாதிரி இருக்குது, ஒரு சைடு பார்த்தா ஆடு மாடுக தொல்லை தாங்க முடியல. அவ்வளோ கஷ்டங்க இருக்குங்க. இந்த மக்களுக்கு சேர்க்குறதுக்கு அவ்வளோ கஷ்டம். ஓகேங்களா? சரி, இந்த எள்ளை வந்து என்னென்ன யூஸ் பண்ணுறாங்கன்னா, கொழுக்கட்டைக்கு, அப்புறம் வந்து எள்ளு மிட்டாயி, எள்ளு உருண்டை, அதுக்குன்னு இது இருக்குங்க. இந்த எள்ளு உருண்டை சாப்பிட்டா அவ்வளோ ஹெல்த்திங்க. எள்ளு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஹெல்த்தி இருக்குது. அப்புறம் ஓகேங்களா, இது வந்து நல்லெண்ணெய் அப்படின்னா சமையலுக்கு வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. நல்லெண்ணெயில் அவ்வளோ ரொம்ப நல்லது. இது வந்து எள்ளு புண்ணாக்கு வந்து மாட்டுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம் வாங்க. எள்ளு எப்படி எப்படி ஆட்டுறாங்க எல்லான்னு பார்க்கலாம். இப்போ எள்ளோட இதை பார்த்துட்டிங்க. வாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோஸ் பார்க்கலாம். பாய். உணவு மருந்து.